அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் சுக்கிரன் மீனராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்றார். அந்த மீனராசியிலே சுக்கிரன் உச்ச பலம் பெற்றிருக்கின்றார். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்திலே, அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து என்ற ஸ்தானத்திலோ அல்லது திரிகோணத்திலோ, அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களிலோ ஒரு கிரகம், அதிலே சுக்கிரன் ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சபலம் பெற்ற அமைப்பு அந்த ஜாதகருக்கு மாளவிய யோகத்தை கொடுக்கும். அதற்கு பெயர் மாளவிய யோகம். அந்த மாளவிய யோகமானது அந்த ஜாதகருக்கு பொலிவான தோற்றத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், கீர்த்தியை கொடுக்கும், காம சித்தியை கொடுக்கும், வாகன யோகத்தை கொடுக்கும் மற்றும் தன விருத்தியை கொடுக்கும். அந்த வகையிலே தற்பொழுது ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய அந்த மீன ராசி மிதுன ராசிக்கு பத்தாம் இடம், தசம கேந்திரம் என்ற பத்தாம் இடமாகும். ஆகையினாலே இந்த மாளவிய யோகத்தின்படி பொலிவான தோற்றம், புகழ், கீர்த்தி, காமசித்தி, வாகன யோகம், தன விருத்தி ஆகியவைகளோடு பத்தாம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே சுக்கிரன் மாளவிய யோகம் பெறுவதனாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்திலே, பணியிடம் செய்யக்கூடிய இடத்திலே அவர்களுடைய வரவு மிக வரவு செலவு மிக நல்ல வகையிலே நல்ல விதமாக அவர்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலே இருக்கும்.
அந்த மீன ராசியை மிதுன ராசியைச் சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே. மேலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதுபோல இந்த சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய மாளவிய யோகம் கன்னிராசிக்கும் ஏழாம் இடத்திலே அமைவது. அந்த கன்னிராசி சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த மாளவிய யோகத்தின்படி பொலிவான தோற்றம், புகழ், கீர்த்தி, காம சித்தி, வாகன யோகம், தன விருத்தி ஆகியவற்றோடு பெருமான பெரும்பாலான அதிகப்படியான பண வரவை கொடுக்கும். சமூகத்திலே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். இவர்களுக்கு இவர்களது வாழ்க்கை துணை ஓடு உள்ள உறவு, கணவனுக்கு மனைவியோடு, மனைவிக்கு கணவனோடு உள்ள அந்த வாழ்க்கை துணையினோடு உள்ள உறவு மிக சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. இதுபோல இந்த சுக்கிரன் மாளவிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அது தனுசு ராசிக்கும் நான்காம் இடமாகும். நான்கு தசம கேந்திரம், சதுர்த்த கேந்திரம் என்ற நான்காம் இடமாகும். ஆகவே தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த மாளவிய யோகத்தினாலே பொலிவான தோற்றம், புகழ், கீர்த்தி, காம சித்தி, வாகன யோகம், தன விருத்தி ஆகியவற்றை கொடுப்பதோடு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்திலே அதிர்ஷ்டம் வாரி கொடுக்கும். இவர்களுக்கு அளவுக்கு அதிகமான அதிர்ஷ்டம் இவர்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்திலே தனுசு ராசி அன்பர்கள் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வார்கள். இவர்கள் வீடு வாங்குவார்கள், வாகனம் வாங்குவார்கள். வாங்கி அவற்றை நன்றாக மகிழ்ச்சியோடு அனுபவிப்பார்கள். இந்த தனுசு ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு இவர்களுக்கு. மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இதுகாரும் இவ்வளவு காலமாக அவர்கள் இருந்து வந்த மன அழுத்தத்தில் இருந்து அல்லது பண பண அழுத்தத்தில் இருந்து அல்லது சமுதாய உறவுகளிடையே இருந்த அழுத்தத்திலிருந்து இந்த தனுசு ராசி அன்பர்கள் விடுபடுவார்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களது அன்பர்களுக்கு வாழ்க்கையே மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இந்த சுக்கிர பகவான் மீன ராசியிலே வந்து அமர அமையக்கூடிய மாளவிய யோகத்தினாலே இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வருகின்றார். ஆகவே ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய திரிகோணஸ்தானம். கடக ராசிக்கு பாக்கிய திரிகோணஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் வந்து உச்ச பலம் பெறுவதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கும் அதிர்ஷ்டமான காலம் இது. இவர்களுக்கு அதிர்ஷ்டமான வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பயணம் சென்று தொழில் ரீதியாக அல்லது உல்லாச பயணமாக சென்று வரக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். இவர்களுக்கு அதிர்ஷ்டமான முழு ஆதரவு கிடைக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் இவர்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கக்கூடிய வகையிலே, இவர்கள் விரும்பியதையெல்லாம் அடையக்கூடிய வகையிலே அதிர்ஷ்டம் இவர்களுக்கு முழு ஆதரவை கொடுக்கும். இவர்கள் விருப்பப்பட்ட பயணத்தை இவர்கள் மேற்கொள்வார்கள். எந்த பயணம் மேற்கொள்ள வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்று இவர்கள் விருப்பப்பட்டிருந்தார்களோ அந்த விருப்பத்தின்படி இவர்கள் பயணம் மேற்கொள்வார்கள். அதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு தந்தை ஸ்தானமாகிய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் உச்ச பலம் பெறுவதனாலே இந்த கடகராசியை சார்ந்த அன்பர்களது தந்தை உறவு சிறப்பாக இருக்கும். தந்தை மீது பாசமும், தந்தைக்கு இவர் மீது பாசமும், இவருக்கு தந்தை மீது பாசமும், இவர்களது அந்யோன்யமும், தந்தையால் இவர்களுக்கு ஆதரவும், ஆக தந்தையுடைய உறவு மிக சிறப்பாக அமையும் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசியை சார்ந்த மாணவர்கள் போட்டித் தேர்வுகள் எழுதியிருந்தால் அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த போட்டித் தேர்வினுடைய முடிவுகள் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல விதமான முடிவுகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெறுவார்கள். இப்படிப்பட்ட பலான் பலாபலன்களை மீனராசியிலே உச்சபலம் பெறக்கூடிய சுக்கிர பகவான் கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கவிருக்கின்றார். மேலும் இந்த சுக்கிர பகவான் உச்சபலம் பெறக்கூடிய இந்த மீனராசி கும்ப ராசிக்கு இரண்டாம் இடமாகும். இரண்டாம் இடம் என்பது பண சஞ்சாரம் செய்யக்கூடிய இடம், பண வரவு, குடும்ப நலம், மேலும் வாக்கு, நேத்திரம், கல்வி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த இரண்டாம் இடமாகும். அப்படிப்பட்ட இரண்டாம் இடத்திற்கு, கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் வந்து பொலிவான தோற்றம், வாழ்க்கை கல்வி, புகழ் கீர்த்தி, காமசித்தி, வாகன யோகம், தன விருத்தி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய இந்த மாளவிய யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே அமைவதனாலே இவர்களுக்கு நல்ல அமைதியான பண இருப்பிடமாக இருக்கும். இவர்களுக்கு பண இருப்பிறப்பிடமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். இவர்களுக்கு சிறப்பான நிதி நிலைமை இருக்கும். இவர்களது செல்வம் பெருகும். ஏனென்றால் அந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திலே பண வரவு ஸ்தானத்திலே இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று அமைவதனாலே இவர்களுக்கு செல்வம் பெருகும். இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள் அரசு ஊழியராக இருந்தால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதனாலே அவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். மேலும் கும்பராசியை சார்ந்த அன்பர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அந்த வியாபாரிகளுக்கு நிலுவை ஏதும் இருந்திருந்தால் அவர்களுக்கு கடன் கொடுத்ததோ வரவேண்டிய பாக்கி பணம், நிலுவை பணம் இருந்தால் அந்த பாக்கி பணம், நிலுவை பாக்கி இவர்களுக்கு இப்பொழுது வசூலாகிவிடும். ஆகவே கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே பண நிலைமை, நிதி நிலைமை மிக சிறப்பாக அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கும் ஆகும். ஆகவே ஏப்ரல் மாதம் இரண்டாம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் மீன ராசியிலே உச்சபலம் பெற்று சஞ்சரிக்கவிருக்கின்ற சுக்கிரன் தரக்கூடிய மாளவிய யோகத்தினாலே மிதுனம், கன்னி, தனுசு, கடகம் மற்றும் கும்பம் ஆகிய ராசியை சார்ந்த ஆகிய இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அமைதியான சந்தோஷமான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையவிருக்கின்றது என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.